நம்ம சரிகமப சீனியர்ஸ் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல சாதாரண பாமர மக்கள்ல இருக்க ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அவங்களுடைய அற்புதமான திறமையை வெளிப்படுத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கிறதுனாலேயே இந்த சீசன் ரொம்ப பெரிய வெற்றியை பெற்றிருக்கு. அப்படி இருக்க இதுல ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்ட் நடந்துட்டு வருது. அந்த வகையில இந்த வாரம் கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அதுல இருந்த மற்ற எல்லாருக்குமே ரொம்பவே தைரியமா பெரிய அளவுல உதவி செஞ்சு ரொம்ப நல்ல மனிதர்னு பேர் எடுத்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் விஜயகாந்த் ரவுண்ட் நடக்குது. இதற்கு அவருடைய மகனான சண்முக பாண்டியன், ஆக்ட்ரஸ் கீர்த்தி சுரேஷ் மற்றும் விஜயகாந்தனுடைய நண்பனான அம்மா கிரியேஷன்ஸ் ப்ரொடியூசர் எல்லாரும் சிறப்பு விருந்தினர் வந்து கலந்துக்கிறாங்க. அப்படி இருக்க நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான திறமையான பாடகர்கள் அற்புதமா பாடி ஆசனோட மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு எலிமினேஷனே இல்லைன்ற அளவுக்கு ரொம்ப பெரிய ஜாக்பாட் அடிச்சிருக்கு. நம்ம சரிகமப சீனியர்ஸ் போரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் விஜயகாந்த் ரவுண்ட் ஆரம்பிக்கும் போது அவரை பத்தி ரொம்பவே வித்தியாசமான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பகிர்ந்திருந்தாங்க. இதுல ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருந்த அவருடைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் சொல்லும் போது எனக்கு சரிகமப பத்தி நிகழ்ச்சி அதிகமா தெரிஞ்சதுக்கு காரணமே அவங்க அப்பா வார வாரம் இந்த ஷோவை பார்ப்பாங்கன்னோ இதுல நிறைய கஷ்டப்படுறவங்க எல்லாம் வந்து பாடுவாங்கன்னு சொன்னது அவருக்கு அப்படியே ஞாபகம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு அவருடைய நண்பரான அம்மா கிரியேஷன் ப்ரொடியூசர் சொல்லும் போது அங்க எம்ஜிஆர் செத்தப்ப அங்க கடல் மாதிரி வந்து கூட்டத்தில் இருந்த மக்கள் எல்லாருமே நெஞ்சில அடிச்சுட்டு அழுகிறத பார்த்து செத்தா இந்த மாதிரி தான் சாகணும்னு சொன்னாரு. கடைசியில அவர் அப்படிதான் இறந்து போறாரு. அவருடைய சாவு ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்ததுன்னு சொல்லும் போது அந்த ஒட்டுமொத்த அரங்கமே ரொம்பவே நெகிழ்ச்சி அடைஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து இந்த வாரம் நடக்கிற கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட்ல இதுல இருந்து சரிகமப பாடகர்கள் எல்லாருமே விஜயகாந்தனுடைய ஆல் டைம் ஃபேவரட் பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi அவர்கள் சின்ன கவுண்டர் படத்துல அந்த வானத்தை போலன்ற பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி அசத்திருந்தாரு. அதை தொடர்ந்து போன வாரம் அந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல சாம சூப்பரா ஆடி பாடி அசத்தி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின விஜய் அவர்கள் இந்த வாரம் நடக்கிற கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட்ல வைதேகி காத்திருந்தாள் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடிய ராசாத்தி ஒன்னுன்ற ஆல் டைம் ஃபேவரட் பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. இந்த பாடலை பாடும்போது அங்கிருந்த நடுவர்கள், அதுவும் குறிப்பா ஸ்ரீனிவாஸ் அவர்கள்லாம் ரொம்பவே ஆச்சரியத்தோட பார்த்திருந்தாரு. அவர் இந்த பாடலை பாடி முடிச்ச உடனே அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்து மேடைக்கே ஓடி வந்து அவர் ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா ஸ்ரீனிவாஸ் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல நீங்க சரணத்தை பாடினதெல்லாம் வேற லெவல்ல இருந்தது. உங்களுடைய அசாத்தியமான டேலண்ட்டுக்காக இந்த ஷோல டாப் ஃபைவ் வர வரைக்கும் கண்டிப்பா நீங்க எலிமினேட்டே ஆக மாட்டீங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய ஜாக் பாட்டை கொடுத்திருந்தாங்க. இதன் மூலமா சரிகமப விஜய் அவர்கள் கண்டிப்பா டாப் ஃபைவ் வரைக்கும் இந்த ஷோல இருப்பாருன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அவருக்கு எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த வாரம் நடக்கிற கேப்டன் விஜயகாந்த் ரவுண்ட்ல கொண்டாடப்படுற நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும், இதுல நம்ம veerapandi மற்றும் விஜய் அவர்கள் ரொம்பவே அற்புதமா பாடிய விஜய்க்கு எலிமினேஷனே இல்லைன்ற அளவுக்கு பெரிய ஜாக்பாட் கிடைச்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.